கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் இ.எஸ்.ஐயில் சிடி ஸ்கேன் எடுக்க நள்ளிரவு வரை காத்திருக்கும் அவலம். கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தினமும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொரோனா தொற்றால் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினாலும் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. ஸ்வாப் மற்றும் நாசில் மூலம் கொரோனா தொற்றை கண்டறியும் சோதனைகளை மாவட்ட மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் அதிக அளவில் எடுத்து வருகின்றனர். கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுபவர்கள் சிடி ஸ்கேன் எடுத்த பிறகு பாதிப்பின் அளவை பொறுத்து மருத்துவமனைகளுக்கும் கொரோனா பாதுகாப்பு மையத்திற்கும் வீட்டில் தனிமைப்படுத்திக் கொள்ளவும் மருத்துவர்களால் அறிவுறுத்தப்படுகின்றன. கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டவர்கள் சிடி ஸ்கேன் எடுக்க இ.எஸ்.ஐ மருத்துவமனையில் 5 மணி நேரம் முதல் 7 மணி நேரம் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் பரிசோதனை செய்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிடி ஸ்கேன் எடுக்கும் இடங்களை அதிகப்படுத்த மாநகராட்சி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் தொற்று இல்லாமல் பாதிக்கப்படுபவரின் உதவிக்கு வருபவர்கள் மேலும் பாதிக்கப்பட வாய்ப்பாக இருக்கும். அதேபோல ஆக்சிஜன் தேவையும் அதிகரித்து வருவதால் தனியார் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் இருப்பு குறித்தும் ஆக்சிஜன் தேவையை பூர்த்தி செய்யும் சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெரும்பாலான மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் குறைவான அளவே கொடுக்க முடியும் என்பதால் அதிக அளவு தேவைப்படும் நோயாளிகளை உடனே மாற்றச் சொல்லி தனியார் மருத்துவமனைகள் வற்புறுத்தி வருகின்றன. இதனால் நோயாளிகளின் உறவினர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். தனியார் மருத்துவமனைகள் இருக்கின்ற நோயாளிகள் தேவையான ஆக்சிஜனை உற்பத்தி செய்து கொடுக்க முன்வர வேண்டும் என்றனர்.